இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள், அவமதிப்புக்கு பதிலாக உங்கள் உடைமையில் மகிழ்வீர்கள். இந்த அருமையான காலை பொழுதுல ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க, தியானிக்க, கேட்க அவர் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இன்றும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். கடந்த ராத்திரி முழுவதுமாக எம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நிம்மதியான உறக்கத்தை தந்து இந்த புதிய விடியலை காண செய்திருக்கும் நமது தகப்பனுக்கு நாங்க நன்றி கூறுவோமா? அமைதியான மனநிலையோடு ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் வார்த்தையாக இருக்கிறது. உங்கள் அவமானத்திற்கு பதிலாக இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையில அவமானம் என்பது வெறும் மனிதர் பேசும் இகழ்ச்சி மட்டுமல்ல, அது உடைந்த கனவுகள், பதில் வராத ஜெபங்கள், நீதி இல்லாத அனுபவங்கள், அமைதியாக சுமந்த வேதனைகள், இவை எல்லாவற்றையும் குறித்து நிற்கும். ஆண்டவர் இதை பார்க்கவில்லை என்று நாம் நினைப்போம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஒவ்வொரு காயங்களையும் அவர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். சரியான நேரத்தில் உங்களுக்கான மாற்றத்தை அவர் உண்டு பண்ணுவார். அதுபோல இரட்டிப்பு என்பது வெறும் அளவின் விஷயம் மட்டுமல்ல, நிலையான மாற்றம். அன்று யோபு எல்லாம் இழந்தான். ஆனால் கடைசியில் ஆண்டவர் அவனுக்கு இரட்டிப்பான நன்மைகளை அவர் கொடுத்தார். அவன் இழந்த சகலத்தையும் அவர் இரண்டு மடங்கு திருப்பி கொடுத்தார். ஏன் தெரியுமா? அவன் பிடித்து கொண்ட நம்பிக்கை, ஆண்டவர் மேல் அவன் கொண்ட நம்பிக்கைதான் அவனுடைய வாழ்க்கை மாற்றத்திற்கு காரணமா இருந்தது. ஆண்டவர் அவமானத்தை நேரடியாக நீக்க மாட்டார், அதை மகிமையாக மாற்றுவார். காயத்தை மட்டும் குணமாக்க மாட்டார், அதையே சாட்சியாக மாற்றுவார். நீங்க அழுத இடமே உங்கள் ஆசிர்வாத நிலமாக மாறும். எனவே இன்று ஆழமான சோதனை, அவமானத்தில் நீங்கள் உடைந்து போயிருக்கலாம். இல்லையெனில் ஆண்டவரில் வேரூன்றி நிற்கிறீங்களா? நினைவில் கொள்ளுங்க, தாமதம் மறுப்பு அல்ல, அமைதி இல்லாத காலம் வீண் அல்ல. ஆண்டவர் சீக்கிரமாக பதிலளிப்பார். பெரிய காரியங்களை உங்களோட வாழ்க்கையில செய்வார்.
இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், உங்கள் அவமானம் இன்றிலிருந்து முடிவுக்கு வரப்போகிறது என்று. ஆண்டவர் உங்கள் அவமானத்துக்கு பதிலாக இரு மடங்கு மகிமையையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காணும்படியாக செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க போற்றி மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆமேன்.